அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரெண்டு சூறாவையும் ஒரு சலவாத்தையும் பார்க்கலாம். இந்த ரெண்டு சூறாவும் ஒரு சலவாத்தும் எதுக்கு ஓத வேண்டும் என்பதையும் பார்க்கலாம். ஒன்று, புது வீடு கட்ட ஓத வேண்டிய குர்ஆன் ஆயத். வலக்கது மக்கன்னாக்கும் ஃபில் அர்தி வஜஅல்நாக்கும் ஃபீஹா மஆஇஷ் கலீலம் மா தஷ்குரூன். இதன் பொருள், மனிதர்களே, உங்களுக்கு பூமியில் தங்குவதற்கு திட்டமாக நாம் இடமளித்தோம். இன்னும் உங்களுக்கு அதில் வாழ்க்கை வசதிகளை நாம் ஆக்கி தந்தோம். எனினும் மிக குறைவாகவே நீங்கள் நன்றி செலுத்துகிறீர்கள். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் 7 வசனம் 10. செகண்ட் சலவாத் என்னென்னா, வருமானமும் செல்வமும் பெருக தினமும் ஒரு தடவை ஓதுனா போதும். அது நீங்கள் 5 வேளை தொழுகையில் ஓதுனாலும் சரி, இல்லை தொழுது முடிச்சுட்டு சும்மா இருக்க நேரத்தில் ஓதுனாலும் சரி, ஆனால் இதை ஒரு நாளைக்கு ஒரு தடவை ஓதுனா போதும். அல்லாஹும்ம சல்லி அலா Muhammad இன் அபுதிக வரசூலிக வ அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். இதன் பொருள், யா அல்லாஹ், உன்னுடைய அடியானும் உன்னுடைய தூதருமாகிய Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் மீதும் உனது அருளை இறக்கி வைப்பாயாக. தேர்ட் குர்ஆன் ஆயத். இந்த ஆயத்தை தினந்தோறும் ஓதுவதால் எல்லா புறத்தில் இருந்தும் ரிஸ்க் மற்றும் சந்தோஷமான வாழ்வு உண்டாகும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஆயத்தானது சூரத்துல் ஷூராவில் உள்ளது. தேவையுள்ள ஒருவர் இதை 129 முறை, அப்படி 129 முறை உங்களால் ஓத முடியலன்னா அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையோடு நீங்கள் ஒரு முறை ஓதுனாலும் போதும். ஆனால் இதை தினந்தோறும் ஓத வேண்டும். இதை காலையிலும் மாலையிலும் ஓதி வர வேண்டும். இதை ஓத ஓத இன்ஷா அல்லாஹ் எல்லா புறத்தில் இருந்தும் வசதியும் வாழ்வும் ரிஸ்கும் உண்டாகும். இந்த ஆயத்தை ஓதுபவர் விரைவில் செல்வந்தராகி விடுவார். இப்போ அந்த ஆயத்தை பார்க்கலாம். அல்லாஹு லத்தீஃபும் பி இபாதி யர்சுகு மை யஷாஉ வஹுவல் கவியுல் அசீஸ். இதன் பொருள், அல்லாஹ் தன்னுடைய அடியார்களிடம் மிகவும் அன்புடையவன். தான் நாடியவருக்கு அவன் உணவளிக்கின்றான். அல்லாஹ் அவன் சக்தி வாய்ந்தவன், யாவற்றையும் மிகைத்தவன்.
ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் 42 வசனம் 19. சூரா ஷூராவின் அர்த்தம் கலந்தாலோசித்தல். நாம் தினமும் குறிப்பிட்ட நேரங்களில் ஓத வேண்டிய சூறாக்களை பார்ப்போம். 1. சுபுகுக்கு பிறகு surah yaseen. 2. லுஹருக்கு பிறகு surah rahman. 3. அசருக்கு பிறகு surah naba. 4. மக்ரிபுக்கு பிறகு surah waqiah. 5. இஷாவுக்கு பின் சூரா முல்க், surah sajdah. 6. ஜுமா நாளில் surah kaf.